Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா மணத்தக்காளி கீரை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் ஹெல்த்தியான ரெசிபி. இந்த கீரை குழம்பு நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த கீரை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நல்லா இம்யூனிட்டி பவர் தரக்கூடிய இந்த கீரையில் வாரம் ஒரு முறையாவது செய்து சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. வாய் புண்ணு வயிற்று புண்ணு இருக்கிறவங்க இந்த கீரை சாப்பிட்டாக்கா ரொம்ப நல்லதுங்க. இதில் முக்கியமாக கடைசியாக நம்ம ஒரு பொருளை சேர்த்து செய்ய போகிறோம். அது என்னென்ன வீடியோவில் கடைசியில் பாருங்கள். இது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் குக்கரில் ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10 சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. 2 பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பொன்னாங்கண்ணி கீரை கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கீரைக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம விசில் வந்த உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கீரை நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கீரையை கடைஞ்சி எடுத்துக்கலாம். இது போல் கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கீரை கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் அரை நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம கீரையை தாளிச்சதில் ஊற்றிக்கலாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நம்ம கடைசியாக அரை ஸ்பூன் சோம்பு நல்லா இடித்து சேர்க்க போகிறோம். இது தாங்க முக்கியமான பொருள். இதை சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும், அமிர்தமாட்டம் இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான மணத்தக்காளி கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்டான ரெசிபிங்க, ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிக்கோங்க. இப்போ நம்ம சாப்பாடு கூட குழம்பு ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மணத்தக்காளி கீரை குழம்பு, ஒயிட் ரைஸ், பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதோட கூட இதோட கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். உங்களால் அந்த டேஸ்ட்டை மறக்கவே முடியாது. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா ஹீமோக்ளோபின் லெவல் கூட அதிகரிக்கும். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.